ஆலய வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமானது, சரிங்களா? நம்ம நீங்கள் கேட்குற மாதிரியான அந்த நிம்மதி, அந்த மன அமைதி எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். ஏன்னா அங்கே தான் வைப்ரேஷன்ஸ் நம்ம நல்லா ஃபீல் பண்ண முடியும், சரிங்களா? நீங்கள் ஆலயங்கள், இந்த ஜீவ சமாதிகள் இதெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஆலயத்தினுடைய நோக்கம் என்னென்னா அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம போயிட்டு, அதாவது நம்ம இப்போது மொபைல் சார்ஜ் பண்ணுறோம், பேசிக்கிட்டே இருக்கோம், சார்ஜ் இறங்கிருச்சு, பேட்டரி டவுன் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம கரண்ட்டை போட்டு நம்ம சார்ஜ் பண்ணுறோம். அந்த மாதிரி நம்ம ஃப்ளக் பாயிண்ட்லாம் வாய வைக்க முடியாது, சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் ஆலயங்கள் போகும்போது அங்கே நம்முடைய ஆன்ம சக்தியை அதிகப்படுத்துகிற மாதிரியான வைப்ரேஷன்ஸ், அந்த கலசங்கள், அங்கே வந்து பூஜை பண்ணுற அந்த வைப்ரேஷன்னால ஒரு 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 குறிப்பிட்ட ஆற்றல் ஆலயத்தில் உண்டு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, சரிங்களா? அங்கே போகும்போது நீங்கள் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த முருகர் கோயில் வந்தாலே எனக்கு எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் எங்கள் கோவிலில் வந்து 5 நிமிஷத்தில் ஃப்ரீ ஆயிடுறேன்ப்பா. இந்த சிவன் கோயில் போனாலே தெரில, என்னன்னே தெரியாமல் என் மனசுக்குள்ளே ஒரு காரணம் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சி வந்துடுதுப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது அந்த கோவிலினுடைய விஷயம் கிடையாது, அந்த கலசம், அங்கே இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன், அதோடைய தாத்பரியம். ஏன்னா கலசம் எங்கே இருக்கோ அங்கே தான் காஸ்மிக் எனர்ஜி, அதாவது நமக்கு சொல்கிற மாதிரி சொன்னால் அந்த பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக குவிகின்ற ஒரு இடம். எங்கே பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக குவியுதோ அங்கே நேர்மறையான எண்ணங்கள் ரொம்ப பலமாக இருக்கும்.